வணக்கம், நான் உங்கள் கடல் பறவை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம எப்பவும் போல் நான் கடலில் தான் வந்தேன். ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றனால கடல்கிட்ட வந்திருக்கேன். எல்லாரும் இப்போ எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்னால் வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து நான் வீடியோ போட முடியல. ஏன்னா சில காரணங்களால் என்னால் வீடியோ போட முடியல. அது ஏன் என்னோடய சூழ்நிலை அந்த மாரி இருக்குது. இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வீடியோ நான் போடவேன். எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இனிமேல் உங்களுக்கு வீடியோ எப்பவும் காட்டுவேன். இன்றைக்கி நடந்ததில் என்னென்னா, காலையில் வந்து காலையில் எப்பவும் போல் வந்தேன். ஆனால் மீன் வந்து பார்த்தேன். அந்த மீன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
நண்டா சொல்லி கொடுமா.
இது எவ்வளோ?
200 ரூபா கொடுணும்.
சொல்லு.
ஏம்மா, 150 ரூபா கொடுப்பா நண்டு.
வாரேன் வாரேன் இங்கே.
அது இந்த பக்கம் வர்றாரு.
ஆமாம், 200 ரூவா சொன்னால் என்ன பண்ணுறது?
150 ரூபா கொடு, வாரி போடாத.
கேட்கணும்.
150 ரூபா கொடுங்க.
நீங்க கேட்க மாட்டீங்களா?
அதையா சொல்லு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அவ்வளோதாங்க. புரட்டாசி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே கடைசி ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து கவுச்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் எனக்கு வந்து இன்னும் விரதத்தை நானும் முடிக்கலை. இந்த 17ஆம் தேதி வரைக்கும் நான் வந்து முழுசாக ஒரு மாதம் கணக்கு வச்சு நான் விரதம் இருக்கிறேன். அதே போல் வந்து வீடியோ வந்து நான் வந்து போட முடியாத காரணங்கள் அது ரொம்ப இருக்குது, அது சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் வந்து எனக்கு ஏன் இப்படி வந்து தடங்களாக வருதுன்னு ஒன்றும் புரியல. அது சில சூழ்நிலைகளால் தடங்கள் அதிகமாகிடுச்சு. நான் நிறைய வந்து ஒரு ஒரு ஊராக போயிட்டு நம்ம சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அது இனிமேல் நடக்கும். அந்த நடக்கும்போது உங்களுக்கு வந்து வீடியோவாக காட்டுறேன். அந்த வீடியோ காட்டும்போது என்னென்ன நல்ல விஷயங்கள், என்னென்ன கெட்ட விஷயங்கள்ன்றதை அந்த இடத்துல மூலியமாக உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம். அதே போல் இனிமேல் வந்து எங்கெங்கே இருக்க என்ன விஷயம் இருந்தாலும் நான் உங்களுக்கு நேரடியாக வீடியோ மூலியமாக உங்களுக்கு காட்டிடுறேன். பார்த்தீங்கன்னா கடல் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. இது வடக்கு சைட்லேருந்து காற்று அடிக்குது. அது ஏன்னு தெரில. ஒரு வேளை வந்து மழை வரலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து கடல் கிட்ட வந்து உட்காந்து இந்த மாதிரி கடல் காற்று வாங்குறது பெரிய சுகம். அது சுகம்னு சொல்ல முடியாது, ஒரு ஆனந்தம். நம்ம உடம்புக்கும் ஒரு ஆரோக்கியமான இதுவே. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, கடலில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு காட்டினா தான் தெரியும் எப்படி கடல் எவ்வளோ அமைதியாக சில்லுன்னு நம்ம உடம்பு சூடை தணிக்க.